Praise the Lord. இணைச்சட்டம் ஒன்றாம் அதிகாரம் இறைவார்த்தை பதினொன்று. உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர் நீங்கள் இப்பொழுது இருப்பதை விட ஆயிரம் மடங்கு உங்களை பெருக செய்வாராக. வாக்களித்தது போல உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தேவன் நம்மை பெருக செய்கிறவராயிருக்கிறார். வாக்களித்த தெய்வம் உண்மையுள்ளவர். நீங்கள் இப்பொழுது இருப்பதை விட ஆயிரம் மடங்கு உங்களை பெருக செய்வார். தொடக்க நூல் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் திருவசனத்தின்படி, உன்னை பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புற செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய் என்று ஆபிரகாமுக்கு கொடுத்த அதே ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கும் கொடுக்கிறார். ஆபிரகாம் எல்லாவற்றிலும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தார். விசுவாசத்துடன் இருந்தார், நம்பிக்கையுடன் இருந்தார். அநேக சோதனைகள் வந்தபோதும் விசுவாசத்தோடும் தன் ஒரே மகனை ஈசாக்கு மூலமாகவே உன் வழிமரபு பெருகும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருந்த போதிலும் தன் ஒரே மகனை பலியா பலியிடு என்று ஆண்டவர் கூறும்போது ஆபிரகாம் ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன் ஒரே மகனை பலியிட துணிந்தார். அந்த நம்பிக்கையின் பொருட்டு, அந்த விசுவாசத்தின் பொருட்டு ஆண்டவர் ஆபிரகாமை பெரிய இனமாக்கி ஆசீர்வதித்தார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இன்று நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படும் போது நாம் ஆண்டவர் மேல் நம்பிக்கையோடு இருக்கும் பொழுதும் கீழ்ப்படிதலோடு இருக்கும் போதும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் அவர் ஆசீர்வதித்து பல மடங்கு, அதாவது ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். நாம் எல்லாவற்றிலும் நம்பிக்கையோடு கீழ்ப்படிதலோடு இருக்க வேண்டும். ஆபிரகாமை குறித்து வேதத்தில் வாசிக்கும்போது அவர் சோதனைகள் வந்தபோதும் எல்லாவற்றிலும் பொறுமையோடு இருந்தார். தன் மகனை பலியிட சொன்ன போதும் அவர் பலி பலியிட தயங்கவில்லை. அதனால் நாம் எப்பேற்பட்ட சோதனை வந்தாலும் ஆண்டவரை பற்றி கொள்ளும்போது, ஆண்டவரே உண்மையான தெய்வம், அவர் நமக்கு எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை கொடுப்பார் என்று சொல்லி நம் ஆண்டவரை முழுமையாக பற்றி கொள்ளும்போது நீங்கள் இப்பொழுது இருப்பதை விட ஆயிரம் மடங்கு உங்களை பெருக செய்வார்.
ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா, இந்த நாளிலப்பா நீர் கொடுத்த நிறைவார்த்தையின்படி நீங்கள் எப்போது இருப்பதை விட ஆயிரம் மடங்கு எங்களை பெருக செய்வேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணினவர், வாக்களித்தவர் ஆண்டவரே, நீர் உண்மை உள்ள தகப்பன் ஆண்டவரே. இந்த ஆபிரகாமை போல ஆண்டவரே, எத்தனை சோதனைகள் வந்தாலும் ஆண்டவரே பா, அந்த கீழ்ப்படிதலோடு உண்மையோடு உத்தமத்தோடு நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கும்போது ஆண்டவரே, எங்களையும் என் குடும்பத்தாரையும் நீர் பெருக செய்கிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. ஆபிரகாமை ஆசீர்வதித்து அப்பா அவர் குடும்பத்தை விண்மீன் விண் வானத்து நட்சத்திரங்களைப் போல நீர் பெருக செய்தீர் ஆண்டவரே. அது போல ஆண்டவரே, நாங்களும் உமக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நடக்கும்போது ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை நீர் பெருக செய்கிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாக இந்த கரத்தின் கீழே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.